வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மகர ராசியோட அதிபதியாக சொல்லப்படுற ஒரு சனி பகவான். உத்திராடம் நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்துல 1, 2 பாதங்களும் மகர ராசியில அடங்கியிருக்குது. காலபுருஷனோட அங்கமைப்புல 2 முழங்காலையும் குறிக்கக்கூடிய 4வது சரராசி தான் மகர ராசி. இவங்க நல்ல வாக்கு சாதனை படிச்சவங்க. இவங்களுடைய பேச்சில் எப்போதுமே ஒரு சாமர்த்தியமும் அதே மாதிரி ஒரு உறுதியும் இருக்கும். வெகுளித்தனமான வெள்ள மனம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. மகர ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் புருவங்கள் அடர்ந்தும் வளைந்தும் காணப்படும். காது நீண்டும் தோள்கள் விரிஞ்சு அமைஞ்சிருக்கும். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனையோடு இருக்கக்கூடிய இவங்க கள்ளங்கபடம் இல்லாத உள்ளம் கொண்ட இவங்க பேச்சில் ஒரு உறுதியோட பேசுவாங்க. அனைவரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்க இவங்க தான். இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. போய் பேசினா இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி இவங்களை பத்தி அபாண்டமா சொன்னாலும் பிடிக்காது. மதிக்கிறவங்கள தான் மதிப்பாங்க. துரோகம் செய்யறவங்கள தன்னுடைய வாழ்நாள்ல இருந்தே ஒதுக்கி வச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு எப்போதும் உறவுகளால ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா கொஞ்ச நேரம் தான் வருத்தப்படுவாங்க. அதுக்கு பின்னாடி இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி கடந்து போயிடுவாங்க. இவங்களுக்கு பல பிரச்சனை சொல்லி ஆறுதல் தேட இவங்க கிட்ட நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி இறை நம்பிக்கை உடையவங்க, ஆன்மீகத்துல நாட்டங்கிறது இருக்கும். நிறைய ஆண்டுகள் உயிர் வாழுங்கிற ஆசை இல்லாதவங்க இவங்க தான். அதே மாதிரி வன்றார்கள், வென்றார்கள், சென்றார்கள்ங்கிற மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது இருக்கும். கடமையை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய இவங்க தான். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்க தொழில ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையில உத்தியோகத்துல ஒரு நல்ல முன்னேற்றம், பொருளாதார ரீதியா கூட ஒரு முன்னேற்றம், உங்க திறமைகள் எல்லாமே மேம்படக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க ஆரோக்கியத்தை நீங்க தொடர்ந்து பராமரிக்கிறது அவசியம். உங்களுக்கு இந்த மாதம் பல வகையிலும் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. உங்க வருமானமா இருந்தாலும் சரி, சேமிப்பா இருந்தாலுமே அதுல முன்னேற்றங்கிறது இருக்கும். குடும்ப நபர்களோட தேவையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதனால குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்திருந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. ரொம்ப தூரம் பயணம் காரணமா கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்துல இருக்குது. தொழில முதலீடு செய்யறது மூலமா சில சமயங்கள்ல நஷ்டம் ஏற்படலாம். அதனால நீங்க எதையுமே தீர ஆலோசனை செஞ்சு அதுக்கு பின்னாடி நீங்க செய்யறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தொழில் முதலீடுகளை இந்த மாதம் நீங்க தவிர்க்கிறதா நல்லது. அதே மாதிரி ஆன்மீகத்துல முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு மனக்கவலைகள் அப்பப்போ வந்து போகலாம், தூக்கம் பாதிக்கப்படலாம். அதனால நீங்க முறையா தியானம், யோகா இந்த மாதிரியான பயிற்சிகளை மேற்கொண்டு வாங்க. ஆரோக்கியமான தூக்கத்தையும் மேற்கொண்டு வாங்க. கூடவே ஆரோக்கிய உணவுகளை நீங்க எடுத்துட்டு வர்றது நல்லது. உத்தியோகத்துல பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த சூழ்நிலை மாறி இனி முன்னேற்றங்கிறது இருக்கும். இருந்தாலும் இந்த மாசம் நீங்க பொறுமையா இருக்கிறது அவசியம். புதிய முயற்சிகள் எதையும் இந்த மாசத்துல தவிர்த்துடுங்க. அதே மாதிரி குலதெய்வ அருள்ங்கிறது உங்களுக்கு துணையா இருக்கிறதால தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு நீங்க மேற்கொண்டு வர்றது அவசியம். உங்க எதிரிகளை நீங்க வெல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. காதலிக்கக்கூடியவங்களா இருந்தா பெற்றோரோட அனுமதி பெற இது உகந்த மாதம்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் உறவுல நீங்க அமைதியையும் மகிழ்ச்சியையும் இந்த மாசத்துல பெற போறீங்க.
மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துல ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி இடமாற்றம் செய்யறது, நீண்ட பயணங்களை தள்ளி போடுறது, இந்த மாதிரியான முயற்சிகளா இந்த மாசம் நீங்க செய்யறது நல்லது. அதே மாதிரி காதலிக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க உங்க காதலை சொல்லக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. மனசுல தைரியம் பிறக்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி காதல்ல வெற்றி கிடைக்கும் மாதமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்க துணையை ஈர்க்க நீங்க ஆபத்தான செயல்களை மட்டும் ஈடுபடாம இருக்கிறது நல்லது. காதலர்களா இருக்கிறவங்க திருமணம் செய்து கொள்ள இது ஏற்ற மாதம் தான். அதே மாதிரி உங்க காதலுக்கு பெற்றோர்கள், பிற குடும்ப உறுப்பினர்களோட சம்மதங்கிறது இந்த மாசம் ஏற்ற மாதமா அமைஞ்சிருக்குது. உங்களுடைய துணை, குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்றதை நீங்க இந்த மாசத்துல தவிர்க்கிறது நல்லது. திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்க கடந்த காலத்துல இருந்திருந்த சிரமங்கள்ல இருந்து வெளிவருவீங்க. திருமணம் ஆன பெண்கள் கருவுறக்கூடிய வாய்ப்பை இந்த மாசத்துல அமைஞ்சிருக்கிறது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து மகான்களை வழிபாடு செய்யறதால மகிழ்ச்சிங்கிறது குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, காதலிக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப வருமானம் பெருக வாய்ப்பு இருக்குது. சேமிப்புங்கிறது கணிசமா உயரும். முன்னேற்றத்துக்கு தேவையான பொருட்களை வாங்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்றுவீங்க. கடந்த காலத்துல நீங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு கடனா கொடுத்திருந்த பணத்தை திரும்ப பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல அடைய போறீங்க. பொருளாதார முன்னேற்றம் கூடவே அவங்களுடைய ஆதரவு இது எல்லாமே இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. ரொம்ப கால சேமிப்பு நீங்க திட்டமிட்ட மாதிரியே உங்க கைக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்க குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உங்க பிள்ளைகள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்க சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய சொத்தை விற்று பணம் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது இது வரைக்கும் இழுபறியா இருந்துட்டு இருந்த பிரச்சனை ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நஷ்டங்களை தவிர்க்கணும்னா நீங்க முதலீடு செய்யறது தவிர்க்கிறது இந்த மாசம் நல்லது. அதே மாதிரி ரொம்ப தூரமா பயணம் மேற்கொள்றீங்கன்னா அதையும் தவிர்க்கிறது தான் நல்லது. வெளி மாநிலமோ இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களா இருந்தா இந்த மாசம் கொஞ்சம் நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு அதுக்கு பின்னாடி செய்ய பாருங்க. மேலுமே இந்த மாசம் உங்களுக்கு வாழ்க்கை, பொருளாதாரம் எல்லாமே சிறப்பா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கருப்பசாமியை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லது. உத்தியோகம் பார்க்குறப்ப உத்தியோகத்துல பல சிரமங்கள் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த நிலைமை எல்லாமே மாறி வழக்கமான செயல்கள்ல வேகம் இருக்கும். பொறுமையா செயல்படுங்க. புதிய முயற்சிகளை நீங்க இந்த மாசம் தள்ளி வைக்கிறது நல்லது. உத்தியோகத்துல சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க பொறுமையோட இருக்கிறதும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல அணுகுமுறையாலையும் தீர்க்கமா ஆலோசனை செஞ்சு பின்னாடி செயல்படுத்த பாருங்க. இதனால பல அபாயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அதே மாதிரி மன கஷ்டம் அப்பப்ப ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை ஈடுபடாம இருந்துட்டு வாங்க, அதுவே போதும். வேலை இழப்பை நீங்க தவிர்க்கணும்னா பணியிடத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போகிறதா நல்லது. அதே மாதிரி எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு அர்ப்பணிப்பு உணர்வோட பணியாற்ற பாருங்க. இதனால உங்களுடைய நிலைமையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். தொழில்னு பார்க்குறப்ப குழந்தைகளுக்கான பொருள் இந்த மாதிரியான தயாரிப்பு சம்பந்தமான தொழில் வளர்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும். இளம் வயசுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தா பரிசு பொருட்கள், மற்ற பொருட்கள், ஆடை ஆபரணம் இந்த மாதிரியான துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி இருக்குது. அதே மாதிரி முதலீடுகளுக்கு ஏற்ற மாதம் இந்த மாசம் இல்லை. முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அதை நீங்க இந்த மாசம் தள்ளி போடுறதுதான் நல்லது.
நீண்ட தூர பயணம், பண பரிவர்த்தனை இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி மற்றவங்களை யாரையுமே நம்பாதீங்க. எந்த ஒரு செயலா இருந்தாலுமே நீங்களே முன்ன நின்று செய்யறதா நல்லது. ஆரோக்கியம் பார்க்குறப்ப இந்த கழுத்து, தொண்டை, தோள்பட்டை, விரல் இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகும். தூக்கம் பாதிக்கப்படலாம். இருந்தாலும் நீங்க தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு வர்றது நல்லது. அப்பப்போ ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க, பரிசோதனை செஞ்சுட்டு வாங்க, மருத்துவருடைய அறிவுரைகளையும் பின்பற்றிட்டு வாங்க. இதனால உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு எப்போதும் சிறப்பா இருக்கும். மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா இந்த மாதம் அனுகூலமா அமைஞ்சிருக்கிறதுனாலுமே இந்த மாசம் நண்பர்களோட வெளியில போகிறதோ சுற்றுலா போகிறதோ தவிர்த்துடுங்க. விளையாடுறப்ப முகத்துல அடிப்படை வாய்ப்பு இருக்கிறதால இதுல நீங்க கவனத்துல எடுத்துக்கொள்றது நல்லது. படிப்புல கவனச்சிதறல் அப்பப்ப ஏற்படலாம். அதனால கூடுமான வரைக்கும் நீங்க நண்பர்களோட அதிக நேரம் நெருங்கி பழகிறத தவிர்த்துடுங்க. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையோட செயல்படுறது இந்த மாசம் அவசியம். தொடர்ந்து நீங்க படிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. நீண்ட பயணம் மேற்கொள்றதோ இடமாற்றத்தையோ நீங்க தவிர்க்கிறது மூலமா கல்வியில உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி நீங்க செயல்படுத்தக்கூடிய திட்டம், முடிவு இது எல்லாமே நீங்க யோசிச்சு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி நீங்க தவறா செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமே பெற்றோருக்கு நிதி இழப்பை இந்த மாதங்களை ஏற்படுத்தலாம். அதனால எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. மேலுமே மகர ராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெறப்போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். கணவன் மனைவியா இருக்கிறவங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. முன்கோபம் இல்லாம பொறுமையா பேசுங்க. இதனால குடும்பத்துல நல்ல மதிப்பு உண்டாகும். பேச்சுக்குள்ள தற்பெருமை என்னங்கிறது இப்ப வெளிப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதனால நீங்க பேச்சுல நீங்க கவனமா பேசுறது நல்லது. நீங்க எடுத்துட்டு போற உடைமைகளை கவனமா வச்சுக்க பாருங்க. வெளியூர் பயணம் மேற்கொள்றீங்கன்னா கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கிறது நல்லது. சுப காரியம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே கை கூடக்கூடியவைகள் தான் இருக்குது. வீடு, வாகனங்களை உங்க விருப்பத்துக்கேற்ற மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. நினைச்ச சில பணிகள் தாமதம் கொஞ்சம் உண்டாகலாம். புதிய நபர்களோட அறிமுகங்கிறது அப்பப்போ மனசுல ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வித்தியாசமான கனவு, ஒருவித குழப்பம் இது எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனை, நெருக்கடிகளை எல்லாமே குறைப்பீங்க. தொலைதூர பயணத்துல இருந்துட்டு வந்த தாமதம் எல்லாமே இனி விலகும். போட்டியா இருந்தவங்க கூட விலகி போவாங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி திருமணம் ஆனவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலை அறிஞ்சு கருத்துக்களை வெளிப்படுத்தும் மூலமா உங்களுக்கு வெற்றிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கிறவங்க அரசு சார்ந்த சில உதவிகள் உங்களுக்கு சாதகமா முடியும். வாடிக்கையாளரோட தேவையை புரிஞ்சு கொள்வீங்க. மறைமுக எதிர்ப்புகளால இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை குறையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத அலைச்சலால சில சமயங்கள்ல வருத்தம் ஏற்படலாம். உயர் அதிகாரிகளுடைய புரிந்துணர்வு உண்டாகும். நிர்வாக பணிகளை விழிப்புணர்வோடு நீங்க இருக்கிறதா நல்லது.
நினைச்ச சில பணிகளை ஈடேறதுல நீங்க பொறுமையோட செயல்பட்டா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கூடவே விவேகத்தோடையும் பொறுமையோடும் செயல்படுறதால பொருளாதார நெருக்கடியை தவிர்க்க முடியும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மனசளவுல இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த குழப்பம் விலகும். வாகன பயணத்துல மட்டும் கவனமா இருங்க. ஒரு சிலருக்கு திருப்தியான சூழலும் வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சவாலான செயலை கூட சாமர்த்தியமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். அயல்நாட்டு கலைகள்ல ஒரு தனிப்பட்ட ஆர்வம், ஈர்ப்பு இதெல்லாம் ஏற்படலாம். இருந்தாலுமே எதிலுமே துரிதமா செயல்படுறதை நீங்க தவிர்த்துடுங்க. புதிய வாய்ப்புகள் இதனால உண்டாகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலை இருந்து சில பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். எதிர்காலத்துல இருந்துட்டு இருந்த குழப்பங்கள் எல்லாமே இப்போதைக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தன வருவாய் மேம்படுறது இந்த மாதிரி எண்ணம் எல்லாமே உங்க மனசுல இருக்கும். பேச்சுக்கள ஒரு நுட்பம், அறிவுத்திறன் இது எல்லாமே வெளிப்படக்கூடிய மாதம். அதே மாதிரி தொண்டர்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகலாம். உயர் அதிகாரத்துல நீங்க அனுசரிச்சு போகிறது தான் உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். பெண்களா இருக்கிறவங்க அனாவசிய பேச்சுக்களை தவிர்த்துடுங்க. வீண் மனக்கவலை இதனால குறையும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வேறுபாடு ஏற்பட்டாலுமே உங்களுடைய நிதானத்தால அது எல்லாமே நீங்கும். வருமான பிரச்சனை விலகும். உறவுகளிடத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க தவிர்க்கிறது நல்லது. எதிர்காலத்துல சேமிப்புகளை மேம்படுத்துறதுக்குண்டான வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளோட வழியில மகிழ்ச்சியான தருணங்கள் அமைக்கக்கூடிய வாய்ப்பும் தாய் வழி உறவுகளால அனுகூலம் உண்டாகும். ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நன்றி நண்பர்களே.